நம்ம திருவள்ளூர் மாவட்ட செய்திகள்.
இந்தியா கூட்டணி 142 எம்பிக்களை பணியிடை நீக்கம் மற்றும் பாராளுமன்ற பாதுகாப்பற்ற நிலையில் ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைத்த பாஜக அரசை கண்டித்து திருவள்ளூர் வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் திருவள்ளூர் ரயில் நிலையம் அருகே தலைவர் திரு துரை சந்திரசேகர் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. ஏராளமான காங்கிரஸ் தொண்டர்கள், நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நகர தலைவர் திரு ஜோஷி பிரேமானந்த் ஏற்பாட்டில் இந்த ஆர்ப்பாட்டம்.
தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் மரியாதைக்குரிய KS அழகிரி அவர்களின் ஆணைப்படியும், திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் செயல் தலைவர் டாக்டர் K Jayakumar அவர்களின் வலியுறுத்தலின் பேரிலும், இன்றைய தினம் அகில இந்திய அளவில் பாராளுமன்றத்தில் உள்ள பாதுகாப்பு குறைபாடின் காரணமாகவும் பெரும்பாலான எம்பிக்களை கேள்வி கேட்டதினால் சஸ்பெண்ட் செய்திருக்கின்ற இந்த கொடுங்கோல் ஆட்சி நடத்துகின்ற பாஜக அரசை கண்டித்து திருவள்ளூர் வடக்கு மாவட்டத்தின் காங்கிரஸ் கட்சியின் சார்பாக இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பெருந்திரளாக பங்கேற்க வந்துள்ள காங்கிரஸ் பேரியக்க தோழர்களே, உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று, நம்முடைய இந்த ஆர்ப்பாட்டம் காங்கிரஸ் கட்சி ஜனநாயக விரோத போக்கை கொண்டுள்ள பாஜகவை என்றுமே கண்டிக்கும், இந்திய ஜனநாயகத்தை காப்பாற்றுகின்ற ஒரு மாபெரும் சக்தியாக இருக்கின்ற இந்திய தேசிய காங்கிரசின் தோழர்களை நாமல்.